நாளை முக்கிய அறிவிப்பு வெளியாகிறது என முதலமைச்சர் ஸ்டாலின் தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். இது குறித்த மேலும் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் சாமுவேல் எபினேசர் இணைப்பில் உள்ளார். சாமுவேல், வேறு என்னெல்லாம் அந்த அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார், விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
கிருஷ்ணவேணி, இன்று தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனது எக்ஸல பதிப்பில் நாளை முக்கிய அறிவிப்பு ஒன்று வெளியாகிறது, வாய்ப்புள்ளவர்கள் வருகை தாருங்கள், மற்றவர்கள் நேரலையில் காணலாம் என தனது எக்ஸல பதிப்பின் வாயிலாக தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக நாளைய தினம் ஆஹ் சென்னை அறிஞர் அண்ணா அதாவது நூலகத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பில் இருப்பின் தொன்மை ஆஹ் அதாவது நூலினை வெளியிடுகிறார். இதைத் தொடர்ந்து கீழடி திறந்தவெளி அருங்காட்சியகம் மற்றும் ஆஹ் கங்கைக்கோட்டை சோழபுரம் அருங்காட்சி சோழபுரம் அருங்காட்சியகம் ஆகியவற்றை அடிக்கல் நாட்டி இருக்கிறார் தமிழ்நாடு முதலமைச்சர். இதைத் தொடர்ந்து ஆஹ் அதாவது இணையதளத்தையும் நாளை தினம் தொடங்கி வைக்கிறார். இந்த நிகழ்ச்சியில் அவர் பேச இருக்கக்கூடிய நிகழ்வுகளும் உரையாற்றக்கூடிய நிகழ்வுகளும் நடைபெற இருக்கிறது. இந்த நிலையில் தான் தற்பொழுது நாளைய தினம் முக்கிய அறிவிப்பு ஒன்று வெளியாகும் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனது எக்ஸல பதிப்பில் தெரிவித்திருக்கிறார். ஆஹ் வாய்ப்புள்ளவர்கள் நேர் அதாவது வருகை தாருங்கள் என்றும் அதே போல மற்றவர்கள் நேரலையில் காணவும் எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். நாளை தினம் அதாவது முக்கிய அறிவிப்பு ஒன்று வெளியாகும் என தெரிவிக்கப்பட்டிருப்பது தற்பொழுது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இன்ன முக்கிய அறிவிப்பு நாளைய தினம் தமிழகத்துக்கு வர இருக்கிறது என்றும் அதே போல தமிழ்நாடு முதலமைச்சர் நாளைய தினம் என்ன அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார் என்று ஆஹ் நாளைய தினமும் தெரிய வரும் குறிப்பிடத்தக்கது. கிருஷ்ணவேணி.
நாளை முக்கிய அறிவிப்பு ஒன்று வெளியாகிறது என தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். இது குறித்த முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி சாமுவேல் எபினேசர்.